மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Arvind Kejriwal ஊழல்வாதியா ஊழல் இல்லையா என்பதை கோர்ட்டு சொல்ல வேண்டும். சுப்ரீம் கோர்ட்ல அவர் எஸ்எல்பி போட்டார். கோர்ட்ல வந்து என்ன செய்யுது, அவங்களுக்கு வந்து அந்த எஸ்எல்பி அளவு ஆகிவிட்டது.
इसलिए भारतीय जनता पार्टी और प्रधानमंत्री नरेंद्र मोदी जी हर संभव कोशिश कर रहे हैं कि वो अरविंद केजरीवाल को कुचल दें, आम आदमी पार्टी को कुचल दें।
இந்த ஆள் வந்து என்ன செஞ்சாரு, உண்ணாவிரதம் இருந்தாரு. உண்மையிலேயே உண்ணாவிரதம் இருந்தாரா, பின்னாடி பிரியாணி போட்டு தின்னுட்டு இருந்தாரா, ரெண்டாவது விஷயம். நாள் கணக்குல மாச கணக்குல உண்ணாவிரதம். என்ன சொன்னாரு,
मैं अरविंद को बताया, हम जैसे देश में जो आंदोलनकारी है।
அந்த டாக்குமெண்ட் எங்க என்று கேட்கும் போது எங்களுடைய உள்துறை அமைச்சகத்திலிருந்து தொலைந்து விட்டது என்று அமித்ஷா பதில் சொன்னாரு. இது ஊழலுடைய ஊற்றுக்கண்ணா இல்லையா? அப்ப அண்ணா ஹசாரே எங்க படுத்து தூங்கிட்டு இருந்தாரா, மௌனியா இருந்தாரா, ஊமையா இருந்தாரா, பேச்சு வராம இருந்துச்சா? இன்னைக்கு நேற்று அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து எதிராக
कि अरविंद केजरीवाल जैसे आदमी जो मेरे साथ काम करता था और शराब के बारे में हम लोग आवाज़ उठाया था, आखिर उसको जो अरेस्ट किया गया, तो जो अटक हुआ है अभी कानून के तौर पर जो होगा वो होगा, वो सरकार देखेगी, वो सोचेगी।
உலக நாடுகள்லாம் காரி துப்பிச்ச அண்ணா ஹசாரே என்னத்தை புடுங்கிட்டு இருந்தாரு. அப்போ எங்க இருந்தாரு? அப்போ பிஜேபிக்கு ஒரு விஷயம் வருவாக இருந்தால், பிஜேபிக்கு சப்போர்ட் தேவைப்படும் போது, RSSக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படும் போது இந்த கிழவன் வெளியே வருகிறான். இன்றைக்கு எலக்ட்ரல் பாண்ட் எடுத்துக்கிறோங்களேன், தேர்தல் பத்திரத்தை வந்து யாரு முறைகள் என்று சொன்னார். உச்ச நீதிமன்றம் சொல்கிறது இதுல ஊழலு, எஸ்பி வங்கியை கையில எடுத்து பல்லாயிரக்கணக்கான ஊழல் பண்ணிருக்கிறாங்க சொல்லி இது அன்கான்ஸ்டியூஷனு, இது இந்திய அரசியல் சட்டத்துக்கு எதிராக பண்ணிருக்காங்க பிஜேபி என்று சொன்னதை இந்த கிழட்டு வாயில நல்ல வசமா வருது. எங்க போயிருந்தாரு? புடிங்க போயிருந்தாரா? பிஜேபிக்கு முட்டு கொடுக்க வந்த ஒரு கிழட்டு டேஸ். அந்த டேஸ்ல நீ நாய் பண்ணின்னு ஏதாவது சேர்த்துக்கிறீங்க. ஆனா நாய் பண்ணிகளை வந்து கோவிச்ச கூடாது. நான் நாய் பன்றிகள் ஏதாவது சொன்னாங்களே, அந்த நாய் பன்றிகளை கோவிச்ச கூடாது பாத்தீங்களா?
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, வழக்கறிஞர், சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் தோழர். இப்ப இன்னைக்கு நாடு முழுக்க பாத்தீங்கன்னா பாஜகவுடைய இந்த ஊழல் பட்டியலை பார்த்து ஒரு எல்லாரும் போராட்டம் நடத்தி கொண்டது. குறிப்பா அந்த எலக்ட்ரோ பாண்ட் விஷயம் எதிர்கட்சிகள் அமலப்படுத்தவில்லை, மாறாக உச்சநீதிமன்றமே அமலப்படுத்தியிருக்கிறது. அது நாடு முழுக்க பெரிய அதிர்வலை கிளப்பியிருக்கிறது. ஆனாலும் கூட எதிர்கட்சியில், அதாவது இந்திய கூட்டணியில் கூடிய கெஜ்ரிவால் அவர்கள் நேற்றைக்கு முதல் நாள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய விஷயமும் பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அவருக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லாவிட்டால் கூட ஒரு அப்ரூவ், அதாவது சரத்துட்டிங்கிற ஒரு அப்ரூவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்ரூவலா மாறிட்டதுனால அவரும் சிக்கல் இருக்கிறார். இதுக்கிடையே பாத்தீங்கன்னா அதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அண்ணா ஹசாரே உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள், அவரை சமூக ஊடகத்தில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்து நேற்றைக்கு வாய் திறந்திருக்கிறார். ஏன் கூட இருக்கும்போது அவர் நல்லா இருந்தாரு. அவர் துரதிருஷ்டம் இன்னைக்கு அவர் மாட்டிக்கிட்டாரு, முதல்வர் இருந்து இன்னைக்கு மாட்டிட்டார் மாதிரியான விமர்சனம் முன்வைத்திருக்கிறார். அவர் ஒரு காலகட்டத்தில் ஊழலுக்கு எதிராக பேசப்பட்ட பெரிய பூதாகர நபராக கருதப்பட்டார். அதை எப்படி பாக்குறீங்க அவர் ஸ்டேட்மெண்ட்? இப்ப
ஊருக்காகவே உழைத்த உத்தமர், பத்திரமாட்டு தங்கம் அண்ணா ஹசாரே வந்து இந்த 10 ஆண்டு காலமா வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போயிட்டு இருந்தாரு. அதனால்தான் அந்த 10 ஆண்டு காலமாக ஊமையாக ஆகியிருந்தாரு. நேற்று வந்து பொதுவழிக்கு வந்து என்ன செஞ்சிருக்காரு, மிக முக்கியமான கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. இவெல்லாம் ஒரு ஆளு என்ன செய்ய, அவர் வயசு கூட மரியாதை கொடுக்க முடியாத அளவுக்கு தான் பேச வேண்டியிருக்கிறது. நான் கேட்கிறேன், இவன் RSS உடைய முழு நேர ஊழியர் அப்படின்னு அவரை தெரிந்தவர்கள் விமர்சனம் செய்தார்கள். 2014ல என்னென்ன டிராமாலாம் அந்த ஆள் பண்ணான். நான் வந்து அறக்களம் ஊடகத்துல வந்து முற்கூட்டியே நான் மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து யாரும் பொதுப்படையா நான் வந்து அவன் இவன் கொச்சையா விமர்சிக்கிறாரு. இந்த அயோக்கியனை வந்து அவன் இவன் தான் சொல்லி ஆகணும்.
அவருக்கு ஒரு வயது இருக்குது, அவருக்கு ஒரு வயது இருக்குது, காந்தியோட சிஷ்யங்கிறாரு.
இவனுக்கு எந்த மரியாதை, இந்த அயோக்கியன் எந்த அந்த நாடு வந்து சீரழியத்துக்கு மிக முக்கிய காரணத்துல ஒரு ஆள் வந்து இந்த அயோக்கியன் தான். ஏன்னா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை எந்த அளவுக்கு கொச்சையா படுத்தினான். 2014ல ஜந்தர் மந்தர்ல அண்ணா ஹசாரே, அதாவது அடுத்த காந்தி, காந்தி நம்பர் 2, மகாத்மா காந்தியினுடைய அவதாரம் என்றெல்லாம் இந்த RSS கோடி மீடியா அப்பமே ஒரு பில்டப் கொடுத்து இந்த ஆள் வந்து என்ன செஞ்சாரு, உண்ணாவிரதம் இருந்தாரு. உண்மையிலேயே உண்ணாவிரதம் இருந்தாரா, பின்னாடி பிரியாணி போட்டு தின்னுட்டு இருந்தாரா, ரெண்டாவது விஷயம். நாள் கணக்குல மாச கணக்குல உண்ணாவிரதம். என்ன சொன்னாரு, 2G spectrum ஊழல், காங்கிரஸ் பயங்கரமா ஊழல் பண்ணிட்டு காங்கிரஸ் நாட்டையே சூறையாடி விட்டது. ஒரு 2 ரூபாய்க்கு பெட்ரோல் ஏத்துனதுங்க, 50 ரூபாய் இருந்த பெட்ரோல் 52 ரூபாயாக வந்து அவங்க ஏத்துறாங்க, அதை ரைஸ் பண்றாங்க, கூட்டுறாங்க. அதுக்கு ஒரு கொந்தளிச்சு இருந்தார். அது மட்டுமா, பாத்தீங்களா ஃபாரின் பாலிசி எப்படி இருக்கிறது, நாட்டை வந்து பயங்கரமா கொள்ளடித்து விட்டார்கள் காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் கட்சியை வந்து தூக்கி வீச வேண்டும் என்று ஊழல், காங்கிரஸ் கட்சி ஊழல் கட்சி, காங்கிரஸ் நாட்டை சீரழிச்சிட்டு நான் வந்து இரண்டாவது உப்பு சத்தியாகிரகம் பண்ணுகிறேன், நான் இரண்டாவது சுதந்திர போராட்டத்துக்கு வந்து நான் லீடு பண்றேங்கிற அளவுக்கு ஒரு பில்டப் கொடுத்தாரு. இந்த அயோக்கியன் 10 ஆண்டு காலம் எங்கே இருந்தான்?
நான் திரும்பவும் சொல்றேன், அவங்க அந்த வயசுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட மரியாதை அந்த அளவுக்கு பாதிப்புங்க. 10 ஆண்டு காலம் இவன் பண்ண வேலையால மக்கள் மத்தியில போய் சேர்ந்து இப்ப இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில வந்து இப்ப இவிஎம் மிஷினுடைய பிரதமரா இருக்கிறாரு மோடி. எவ்வளவு பெரிய சீரழிவு! ஒரு வார்த்தை வாய் திறந்தாரு அந்த அண்ணா ஹசாரே. நேற்று வந்து சொல்றாரு, கெஜ்ரிவால் என்னோடு தான் வந்து இருந்தாரு, அவர் செய்த வந்து தீவினையின் காரணமாக இதை அனுபவிக்கிறாரு.
ஓ.
கெஜ்ரிவால் தீப தப்பு செஞ்சுட்டாராம். அதுவும் மகாராஷ்டிரால அகமது நகர்ல வந்து இந்த மாதிரி லிக்யூர்னு சொல்லக்கூடிய இந்த மது போதை விஷயத்துக்கு எதிராக வந்து நாங்க புரட்சியெல்லாம் மேற்கொண்டோம், அதுல அவரெல்லாம் லீட் பண்ணாரு. நான் கேட்கிறேன், அண்ணா ஹசாரே கிட்ட பார்த்து கேட்கிறேன், அண்ணா ஹசாரேக்கு யாரெல்லாம் சப்பக்கட்டு கேட்கிறோம் அவங்களுடைய சேர்த்து நம்ம கேட்கிறோம். இன்றைக்கு நீரவ் மோடி, லலித் மோடி, விஜய் மல்லையான்னு மிகப்பெரிய ஒரு பட்டியல். அத்தனை பேர் யாருன்னா மார்வாடி குஜராத்திக்காரங்க. அத்தனை பேரும் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டான ஆட்கள். அனைவருமே மோடி, அமித்ஷா, மோகன் பாகவத் கும்பலுக்கு நெருக்கமானவர்கள். நாட்டை கொள்ளை அடித்துட்டு போயிருக்காங்களே பல்லாயிரக்கணக்கான கோடி. அப்ப அண்ணா ஹசாரே எங்க போயிருந்தாரு? ஏன் வாயை திறக்கவில்லை? காங்கிரஸ் பீரியட்ல இவர் யார் டாக்டர் மன்மோகன் சிங்கை வந்து விமர்சித்தாரோ அந்த மன்மோகன் சிங் அவர்கள் தான் பிரதமராக இருக்கும்போது நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துல 350 ரஃபேல் விமானங்களை பிரான்ஸ் நாட்டோட என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க. மோடி சர்க்கார் வந்து எந்த அமௌண்ட்டுக்கு அவங்க வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்களோ அதை விட அதிகமான தொகை கொடுத்து 350 விமானங்களுக்கு பதிலாக 150 விமானம் வாங்கி அதுல கமிஷன் அடிச்சாங்கிற குற்றச்சாட்டு எழுந்ததை. அப்ப அண்ணா ஹசாரே எங்க போயிருந்தார்? அது ஊழலா இல்லையா? அந்த டாக்குமெண்ட் எங்க என்று கேட்கும் போது எங்களுடைய உள்துறை அமைச்சகத்திலிருந்து தொலைஞ்சு விட்டது என்று அமித்ஷா பதில் சொன்னாரு. இது ஊழலுடைய ஊற்றுக்கண்ணா இல்லையா? அப்ப அண்ணா ஹசாரே எங்க படுத்து தூங்கிட்டு இருந்தாரா? மௌனியா இருந்தாரா? ஊமையா இருந்தாரா? பேச்சு வராம இருந்துச்சா? இன்னைக்கு நேற்று அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து எதிராக கருத்து சொல்லி பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய அளவுக்கு உனக்கு RSS வெறி இந்த வயசுல இருக்குன்னா நீ 40 வயசுல எப்படி இருந்திருப்ப? 30 வயசுல எப்படி இருந்திருப்ப? யோசிக்க வேண்டியிருக்குல்ல. இந்த 80 வயசுல வந்து இந்த ஆளு இந்த அளவுக்கு வீரியமாகவும் இவ்வளவு வேகமாகவும் இவ்வளவு வெறியாகவும் செயல்படுறாருண்டா இவர் இளமையில் எப்படி இருந்திருப்பார்? நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது. இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டில் மோடி சர்க்கார் பிஜேபி உடைய கவர்மெண்ட் இமாலய ஊழல் பண்ணியிருக்கிறது. இந்திய நாட்டை வித்து சுட்டு சுடுகாடாக்கி அதானி அம்பானியை வளர வைத்திருக்கிறது என்று கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான பக்கங்கள் வந்து அறிக்கை கொடுத்தாங்களே. பிபிசி தொலைக்காட்சி வரைக்கும் அது வந்து ஒளிபரப்பப்பட்டுச்சு. உலக நாடுகள்லாம் காரி துப்பிச்சே. அண்ணா ஹசாரே என்னத்தை புடுங்கிட்டு இருந்தார்? அப்போ எங்க இருந்தாரு? அப்போ பிஜேபிக்கு ஒரு விஷயம் வருவாக இருந்தால், பிஜேபிக்கு சப்போர்ட் தேவைப்படும் போது, RSSக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படும் போது இந்த கிழவன் வெளியே வருகிறான். அதனால இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ததுல பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அரவிந்த் கெஜ்ரிவால் கொஞ்சம் இறங்கி கீழே வருவோம், இந்திய அலையன்ஸ் நாங்க வந்து பங்கு கொள்கிறேன், காங்கிரஸோடு நான் கூட்டணி அமைக்கிறேன், நம்ம பிஜேபி அகற்றுவதுதான் நம்முடைய நோக்கம் என்று பிரச்சாரத்தில் இறங்கிட்டார். அங்க பாத்தீங்கன்னா குஜராத்ல வந்து காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் வந்து மிக வீரியமான பிரச்சாரம், டெல்லியில மிக வீரியமான பிரச்சாரம், 2 கவுண்டையும் காலி பண்ணிக்கிற அளவுக்கு இறங்கும் போது என்ன செய்யறாங்க, சூழ்ச்சி பண்றாங்க. அவருடைய அமைச்சர்கள் இருந்த ஆளை எடுத்து அவர் வந்து அப்ரூவரா மாத்தி 65 கோடி ரூபாய் ஊழலு இப்படி சொல்லி அவரை மிரட்டி அவரை வந்து அப்ரூவரா மாத்திர மட்டும் இல்லாம அது கடன் பத்திரம் வாங்கியிருக்காங்க அவங்ககிட்டயும். இன்றைக்கு வந்து அந்த அந்த லிஸ்ட் கையில இருக்கிறது 9.5 கோடி, அப்புறம் 59.5 கோடிக்கு எலக்ட்ரல் பாண்ட் வந்து அந்த ஆள்கிட்டையும் வாங்கியிருக்காங்க. யாரு? பாஜக. அப்ப பட்டவர்த்தனமா வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது இது பிஜேபியுடைய வலைப்பின்னல். கெஜ்ரிவாலை கொண்டு உள்ள போட்டு என்ன செஞ்சணும், அவனை லாக் பண்ணணும்னு தெரியுது. இப்ப வெந்த புல்ல வேல் பாய்ச்சுற மாதிரி இந்த ஆள் பேசுறாரு என்று சொன்னால் எந்த அளவுக்கு திமிரு இருக்கும். இதான் நம்ம கொந்தளிக்க வேண்டியிருக்குது. நம்ம அவன் இவன் பேசுறது அவருக்கு நமக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்லை. எவ்வளவு மட்ட ரகமான ஆள் இந்த ஆளு, யோசிக்க வேண்டாமா? நான் என்ன கேட்கிறேன், அரவிந்த் கெஜ்ரிவால் தானே குற்றம் இவருடைய கருத்துப்படியே வச்சுக்கிருவோம். அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் பண்ணிட்டார் அப்படிதானே? இது யார் சொல்லணும்? இடியா சொல்ல வேண்டும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரா சொல்லணும். அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல்வாதியா ஊழல் இல்லையா என்பதை கோர்ட்டு சொல்ல வேண்டும். சுப்ரீம் கோர்ட்ல அவர் எஸ்எல்பி போட்டார். கோர்ட்ல வந்து என்ன செய்யுது, அவங்களுக்கு வந்து அந்த எஸ்எல்பி அளவு ஆகிவிட்டது. அப்ப கோர்ட்டு சொல்லட்டுமே, நைட்டோட நைட்டா 10 வண்டியில போய் அவர் வீட்டை சுத்தி போலீஸ் பட்டாலியனை கொண்டு இறக்கி, பேராமிலிட்டரி போர்ஸை கொண்டு இறக்கி, இப்படி வந்து நைட்டோட நைட்டா ஏன் கடத்துறீங்க அவரை? சரி, அவரை வந்து கொண்டு போறாங்க. அண்ணாரசையை பார்த்து கேட்கிறேன், இப்படி வந்து கைது செய்தது வந்து சரிதானா? சரி, உங்களை அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டும் இல்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலோடு இருந்த 2 அமைச்சர்கள் அண்ணா ஹசாரேவுடைய நெருங்கிய கூட்டாளிகள். அவர் இன்னுமே அமைச்சரா இருக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆட்கள் தான், ஆம் ஆத்மி கட்சி சேர்ந்தவர் தான். அவர்கள் 2 பேரு சாலையில வந்து இருந்து ரோட்ல மறைச்சு என்ன செய்யறாங்க, நீங்க எந்த அடிப்படையில நீங்க கைது செய்திருக்கீங்க, அதோடைய ரூலிங்ஸ் என்ன என்று கேட்கிறார்கள். அந்த 2 அமைச்சர்களையும் காவல்துறை என்ன செய்தது? இப்படி அண்ணா ஹசாரே கேள்வி கேட்டிருந்தால் நமக்கு மனசாரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஊழல் ஊழல் என்று சொல்கிறாரு. இந்த பொன்முடி மேட்டர்ல செவுட்ல அரைஞ்ச மாதிரி நேற்று தீர்ப்பு. அண்ணா ஹசாரே வாய் திறந்தாரா? வாய் திறக்கல. சரி, பொன்முடி மேட்டரை விடுங்க. இன்றைக்கு எலக்ட்ரல் பாண்ட் எடுத்துக்கிறோங்களேன், தேர்தல் பத்திரத்தை வந்து யாரு முறைகள் என்று சொன்னார், யார் ஊழல் என்று சொன்னார்? திமுகவா சொல்லிச்சு, காங்கிரஸா சொல்லிச்சு? இல்லையே. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது இதுல ஊழலு, எஸ்பிஐ வங்கியை கையில எடுத்து பல்லாயிரக்கணக்கான ஊழல் பண்ணிருக்கிறாங்க சொல்லி இது அன்கான்ஸ்டியூஷனு, இது இந்திய அரசு சட்டத்துக்கு எதிராக பண்ணிருக்காங்க பிஜேபி என்று சொன்னதை இந்த கிழட்டு வாயில நல்ல வசமா வருது. எங்க போயிருந்தாரு? புடிங்க போயிருந்தாரா? அப்ப அப்பமெல்லாம் நீ வந்து கருத்து சொல்லாம ஊமையனாக இருந்து கொண்டு இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்துட்டு சொல்றானா எவ்வளவு திமிரு தாளுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் தானே குற்றம் உள்ளவர். அவங்க மனைவி என்ன செஞ்சாங்க? அவங்க மனைவிக்கு எதுக்கு சம்மதம் இருக்கா? நீங்க வந்து சாராய ஊழல் அப்படின்னு சொல்றீங்களே, சாராய ஹோல்சேல் டீலரே பிஜேபி காரன் தானேங்க. சாராயுடைய ஆலையை யார் வைத்திருக்கிறார்? பிஜேபி அமைச்சருக்கு சொந்தமான ஆலையா இல்லையா? அது உள்ள நோண்டி உள்ள போய் பேசுவோமா? அதை நான் என்ன கேட்கிறேன், அரவிந்த் கெஜ்ரிவால் மீதுதான் இந்த குற்றச்சாட்டு. அவர் ஊழல் பண்ணாரா இல்லையா என்பது உச்சநீதிமன்றம் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக தகுந்த விடையை அளிக்கும். அது வரைக்கும் பொறுத்து இருக்க வேண்டியதானே. இன்றைக்கு பாத்தீங்கன்னா அவருடைய அலுவலகத்தை சீல் வைக்கிறாங்க. டெல்லியில இருக்கக்கூடிய கெஜ்ரிவாலுடைய அலுவலகம் சீல் வைக்கப்படுகிறது. உடனடியாக என்ன செய்யறாரு, பிஜேபியுடைய டெல்லி ஒரு முக்கிய தலைவர் ஒரு ஆள் யாருன்னா மணிஷ் திவாரி. சர்ச்சையுடைய கதாநாயகனே மணிஷ் திவாரி தான். அவர் என்ன சொல்றாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவியை போய் என்ன செய்ய விமர்சனம் பண்றாரு. அவங்க மனைவிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஊழலாரா ஊழற்றவராங்கிறது கோர்ட்டு சொல்லட்டும். அவர் மனைவி அவங்களும் என்ன செஞ்சாங்க, அவங்க மனைவியை வந்து நான்காம் நரக நடையில விமர்சனம் பண்றாங்க. என்ன பண்றாங்க, நீ வந்து அவரோட பங்களாவில் வசித்தாய், அந்த பங்களால கெட்டு கெட்டா பணம் இருந்துச்சு. யார் சொல்றா? பிஜேபியுடைய அமைச்சர் சொல்றாப்ல. எப்பா கெட்டு கெட்டா பணம் இருந்தது வந்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்லயா? 2000 ரூபாய் நோட்டு எத்தனை கெட்டு நாங்க கண்டுபிடித்தோம். நாங்கள் எல்லாம் வந்து 500க்கும் 1000க்கும் ஏடிஎம்ல நின்று கொண்டு இருக்கும் போது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் 2000 ரூபாய் புதுத்தாள் வந்து எங்க யாரு வீட்டு எந்த அமைச்சர் வீட்டுல வந்து எடுக்கப்பட்டது? எல்லாம் பாஜக அமைச்சர் எம்எல்ஏ வீடுகள் தானே. பாத்தீங்கன்னா திட்டமிட்ட இது வந்து அப்பட்டமான விதிமீறல், அப்பட்டமான அரசியல். இந்த பாஜகவுடைய நான்காம் தர அரசியல் வந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு வச்சு இன்னைக்கு ஊடகங்களை என்ன சொல்றாங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதை முன்னிட்டு அங்க நார்த்ல வடக்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி நிலவுது. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்து, ஆமா நாங்க வந்து கொலைகாரர்கள் தான், ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்வர்கள் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. இதை பத்தி அண்ணா ஹசாரே ஒரு வார்த்தை சொல்லலையேங்க. காங்கிரஸ் உடைய கட்சியினுடைய அந்த வங்கி கணக்கை வந்து நிர்மூலமாக்கும் போது, சீஸ் பண்ணும் போது வார்த்தை சொன்னாரா அண்ணா ஹசாரே? சொல்லலையே ஒன்னும். அப்ப என்னன்னா பூனை குட்டி வெளியே வந்துட்டு இந்த ஆளு வந்து 10 ஆண்டு காலம் தூங்குற மாதிரி நடிச்சிருக்கிறாரு. இப்ப பிஜேபிக்கு வந்து சம்மட்டி அடி எங்க உள்ள போகுது. இவிஎம் மிஷினை வந்து ஏதாவது கரெக்ட் பண்ணா மட்டும்தான் ஒரு 100-150 தொகுதியாவது தேரும். காங்கிரஸ் அலைன்ஸ்ல அந்த இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெற வேண்டியிருக்கிறது. இவருடைய பிதாமகனான சவர்கருடைய வாரிசுகள் வந்து ஓடி ஒளிய வேண்டிய சூழல் வந்து விட்டது. பிஜேபிக்கு முட்டு கொடுக்க வந்த ஒரு கிழட்டு டேஸ், அந்த டேஸ்ல நீ நாய் பண்ணி ஏதாவது சேர்த்துக்கிறீங்க. ஆனா நாய் பன்னிகளை வந்து கோவிச்ச கூடாது. நான் நாய் பன்றிகள் ஏதாவது சொன்னாங்களே, அந்த நாய் பன்றிகளை கோவிச்ச கூடாது பாத்தீங்களா? அதாவது நீங்களே அதை ஃபில் பண்ணிக்கிறீங்க. இது அவர் பேசுனது அண்ணா ஹசாரே பேசுனது RSS உடைய மோகன் பகவத்துடைய ஸ்கிரிப்டை பேசுகிறார். பிஜேபிக்கு முட்டு கொடுக்க தான் வந்திருக்காரு அவரு. நாட்டு மக்களுக்கு தெளிவாக தெரியும். அண்ணா ஹசாரே போன்ற அயோக்கியர்களை அடையாளம் கொண்டு கொள்ளுங்கள் என்பதை இந்த கோரிக்கையை இந்த பேட்டியின் மூலமா என்ன செய்யறோம், வெளிப்படுத்துறோம். அண்ணா ஹசாரே புறக்கணிங்க, அவரை வந்து அலட்சியப்படுத்துங்க, அவரோட விஷயத்தை இனிமே கண்டுக்கிறாதீங்க.
நம்முடைய குரல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், பிஜேபியுடைய அராஜகத்தை, பாஜகவுடைய அயோக்கியத்தனத்தை வெளிப்படுத்த மூலமாக இருக்க வேண்டுமே தவிர, கெஜ்ரிவாலுக்கு சப்போர்ட்டா பேசுவோம், இந்தியா கூட்டணிக்கு சப்போர்ட்டாக சொல்லுவோம், அந்த காங்கிரஸ் உடைய வங்கி கணக்கை முடக்கிறதுக்கு எதிராக கருத்து சொல்லுவோம், அண்ணா ஹசாரையை புறக்கணிப்போம்.
ஓகே ஓகே, இது ஒரு ஊழல் சார்ந்த விவாத சூழல். ஏனென்றால் ஊழல் வந்து எந்த பக்கம் பெரும்பான்மையாக இருக்கின்றது, உச்சநீதிமன்றம் சில விஷயங்களை அம்பலப்படுத்தியிருக்கிறது, எதிர்கட்சிகள் மீதும் சில குற்றச்சாட்டு இருக்கிறது. இதற்கிடையே ஊழலுக்கு எதிராக போராடு என்று சொல்லக்கூடிய 10 ஆண்டுகளாக மௌனம் காத்த அண்ணா ஹசாரே நேற்று வந்து பாத்தீங்கன்னா அந்த மௌனத்தை கலைத்திருக்கிறார். அதிலும் கூட பின்புலம் அரசியல் இருப்பதாக தெரிகிறது. அப்படியே மக்கள் மாறிக்கிட்டு இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.